நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் வரதட்சணை வாங்குற திருமணங்கள்ல. அது மாத்திரம் இல்ல, அந்த திருமணம் ஆடம்பரமாக பெரிய மண்டபம் எடுத்து நடத்துறாங்கன்னு வைங்க, இது எதுக்கு திருமணத்துக்கு இவ்வளவு பெரிய செலவு? சிம்பிளா பள்ளிவாசல் நடத்து, உன் வீட்டுல நடத்து, திருமணத்துக்கு இப்ப இவ்வளவு லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழிக்கிறீங்க என்று கேட்டு ரொம்ப நெருக்கமானவர்களுடைய திருமணங்களை எல்லாம் நாங்கள் புறக்கணிச்சிருக்கிறோம். நிறைய நண்பர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் கல்யாண நேரத்தில். மற்ற நேரத்தில் கரெக்டா இருப்பாங்க, திருமணத்தில் வந்து அவங்களுடைய அந்த தகுதியெல்லாம் காட்ட பார்ப்பாங்க. திருமணத்தில் நான் எப்படி ஆளுன்னு காட்டணும், என்கிட்ட எவ்வளவு வசதி இருக்குன்னு தெரியணும், அதையெல்லாம் என்ன வேண்டாலும் நினைச்சிட்டு போறாங்கன்னு சொல்லி நாங்கள் அதையெல்லாம் புறக்கணித்திருக்கிறோம். அப்படி ஆயிரம் ஆயிரம் எங்களுடைய சகோதரர்கள் அங்கே புறக்கணித்திருக்கிறார்கள். இதை நீங்க செஞ்சீங்களா? வரதட்சணையை வாங்கி கொடுக்கிறது யாரு? அசர்த்து. வரதட்சணை வாங்கி கொடுக்கிறது யாரு? முத்தவள்ளி. ஜமாத்துடைய பிரமுகரா இருக்கிறார, பள்ளிவாசல்ல வச்சு தொட்டு தொட்டு வாங்கி கொடுப்பாங்க. பெண் வீட்டார்ந்து ரூபாயை வாங்கி அதை முத்தவள்ளி தோட, செக்ரட்டரி தோட, பொருளாளர் தோட, கடைசியில் அசர்த்தும் தோட எல்லாம் தொட்டு தூக்கி என்ன செய்வாங்க? நாங்கெல்லாம் இந்த அக்கிரமத்தில் நாங்களும் பங்கு வகிக்கிறோம், எங்களுக்கு இதுல பங்கு இருக்குது. கடைசியில் பாத்திஹா அசர்த்து. எது ரசூல்லா மதிக்கிறது? இது ரசூல்லா மதிக்கிறதா? இது வேணான்னு புறக்கணிக்கிற ரசூல்லா மதிக்கிறதா? சிந்திச்சு பார்க்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு மதிப்பதாக சொல்றதுல உண்மையாளர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். ரசூல்லா மதிக்கிறோம் வாயில சொல்லாதீங்க, வாழ்க்கையில செஞ்சு காட்டுங்க. இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் சகோதரர்கள் வாங்கிய வரதட்சணையை திருப்பி கொடுத்திருக்கிறார்கள். வேறு எந்த இயக்கத்தில் எந்த உலமாக்கள் எந்த ஜமாத்தார்கள் இப்படி பிரச்சாரம் செய்து இந்த மாற்றம் ஏற்பட்டது? நம்முடைய Thowheedh ஜமாத்தினுடைய பிரச்சாரர்களுடைய பிரச்சாரத்தின் மூலமா வாங்கின ரூபாயை நாங்கள் தெரியாமல் வாங்கிட்டோம், அல்லாஹ்வுக்கு பயந்து இப்ப திருப்பி கொடுக்கிறோம் என்று மாமனாருக்கு திருப்பி கொடுத்த நிகழ்ச்சிகள் எவ்வளவு? அப்ப இதையெல்லாம் நம்ம செய்கிறோம் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கிற அன்புதான் காரணம். இவங்க அதை மீளாது வேணான்னு சொன்ன காரணத்தினால, மௌலுது வேணான்னு சொன்ன காரணத்தினால என்ன செய்யறாங்க? இதை வந்து தூண்டி விடுறாங்க. அடுத்து என்ன, மதுஹப் இமாம்களை இவங்க திட்டுவாங்க. நம்ம சொல்றோம், ஏப்பா Islam ங்கிறது ஒரே மார்க்கம், நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு அல்லாஹ் தான் இருக்கிறார், ரெண்டு அல்லாஹ் இல்ல. நம்ம எல்லாருக்கும் ஒரு Quran தான் இருக்கிறது. உனக்கு ஒரு Quran, எனக்கு ஒரு Quran ஆ இருக்குது. மலேசியாவுக்கு ஒரு Quran, இந்தியாவுக்கு ஒரு Quran ஆ? Quran ங்கிறது உலகத்துல எந்த நாட்டுக்கு நீ போனாலும் அந்த ஒரு Quran தான், அந்த ஒரு அல்லாஹ் தான். நம்ம எல்லாருக்கும் தலைவரும் வழிகாட்டி யார்? அந்த ஒரு ரசூல் தானே. முஸ்லிம்களுக்கு மத்தியில மார்க்கத்தின் பெயரால் எதுக்கு பிளவுபடுற? தெருவின் பெயரால் பிளவுபடுங்க, தப்பு இல்ல. நான் வடக்கு தெருவுக்காரன் என்று சொல்லுங்க, நீங்க தெற்கு தெருவுக்காரன் என்று சொல்லுங்க, இது மேட்ரு கிடையாது. நான் வந்து இந்த ஊருக்காரன் நீ அந்த ஊருக்காரன் என்று சொல்லு, அது கூட மேட்ரு கிடையாது. நான் இந்த மாநிலத்துக்காரன் நீ அந்த மாநிலத்துக்காரன் என்று சொல்லு, அது கூட மேட்ரு கிடையாது. நாம என்ன செய்யறோம்? உனக்கு ஹலாலுங்கிற, எனக்கு ஹராமுங்கிறோம். உனக்கு பரலு, எனக்கு ரெண்டு பேரும் முஸ்லீமும், ரெண்டு பேரும் முஸ்லீமுங்கிறோம். ஒரு பொருளை சாப்பிடலாமான்னு கேட்டா சாப்பிட்டா சாப்பிடலாம், அனுப்பினா சாப்பிடாத.
என்னங்கடா அது? அப்ப இப்ப இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் யார்? சாபி அனுப்பினா யார்? அவங்களுக்கு மார்க்கத்துக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு இப்படி மார்க்கத்தை பிளவுபடுத்துறீங்க? அல்லாஹ் ஹலாலாக்கி இருந்தால் அனைத்து முஸ்லிமுக்கும் தானே ஹலாலு. அல்லாஹ் ஹராமாக்கி இருந்தா அனைத்து முஸ்லிமுக்கும் தானே ஹராமு. ஹலால் ஆக்குனது அல்லாஹ்வா மனுஷனா? அல்லாஹ். ஹராம் ஆக்குற அதிகாரம் யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. ரசூலுல்லாஹ்வுக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாதுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட ஹலால் ஹராமை அல்லாஹ்ட்ட இருந்து வாங்கி சொல்லி தர்ற அதிகாரம் இருக்கே தவிர சொந்தமா ஹராமாக்குற அதிகாரம் இருக்கா? இல்ல. ஒரு தடவை அவங்க மனைவிமார்கள் அவங்கள்ட்ட ஏற்பட்ட சண்டையில இனிமே இந்த தேன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்துறாங்க, ஹராமாக்கிட்டாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு ஹலாலாக்குனதை நான் ஹலாலாக்குனதை நீ எப்படி ஹராமாக்குற? நான் தேனை ஹலால்னு சொல்றேன், நீ உன் பொண்டாட்டி சண்டை வந்ததுக்காக வேண்டி ஹராம்னு சொல்லுவியா? அந்த ரைட்லாம் உனக்கு கிடையாது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அல்லாஹ் ஹலாலாக்குனதை எடுத்து சொல்லுவாங்க, அல்லாஹ் ஹராமாக்குனதை நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிக்காதையெல்லாம் ஹராமாக்கி பிடிச்சதையெல்லாம் ஹலாலாக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விருந்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. உடும்பு கறி கொண்டாந்து வைக்கிறாங்க. உடும்பு அதை சாப்பிட அப்படி கையை நீட்டும் பொழுது அந்த விருந்து கொடுத்த அம்மா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இது உடும்பு கறி அப்படிங்கிறாங்க. உடனே கொண்டு போன கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துடுறாங்க. அப்ப பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத்னு ஒரு சஹாபி இருக்கிறார். நிறைய சஹாபி இருக்கிறாங்க, அவரும் அதுல இருக்கிறார். அவர் என்ன கேட்கிறாரு? ரசூலுல்லாஹ் எடுத்த உடனே ஒருவேளை கூட ஹராமா இருக்குமோ, சாப்பிட கொண்டு போன கையை எடுத்துட்டாங்களே, மார்க்கத்துல தடுக்கப்பட்டதா இருக்குமோ நினைத்து கொண்டு அவர் கேட்கிறார், ஹராமுன் ஹிய யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே இது வந்து ஹராமா, ஏன் உடும்பு கறி வச்சு சாப்பிட மாட்டேன்னு கையை எடுத்துட்டீங்களே, என்ன விஷயம்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹராம் இல்ல, எனக்கு பிடிக்காது. உடனே இழுத்து வச்சு அவர் சாப்பிட்டார், ரெண்டையும் சேர்த்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டிருக்க, ஹராம் இல்லை இல்ல இங்க கொடுங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? ரசூலுல்லாஹ்வுக்கு உடும்பு கறி பிடிக்காது, ஆனா ஹராம் ஆகாது. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒண்ணு பிடிக்கலங்கிறதுனாலே ஹராம் ஆகாதுன்னா அப்ப ஹராம் அல்லாஹ் தான் ஹராமாக்கணும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஹராமாக்க முடியாது, எடுத்துதான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயம் ஹலால்னு சொன்னா அனைத்து முஸ்லிமுக்கும் ஹலாலா இருக்க வேண்டும். நீங்க போய் அசரத்துல போய் கேளுங்க, நண்டு சாப்பிடலாமான்னு சும்மா கேளுங்க, அவர் என்ன செய்வாரு? பதில் சொல்ல மாட்டார். நீங்க சாபியா ஹனபியா பாரு, ஏய் நண்டு சாப்பிடலாம், நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, நீ சாபியா ஹனபியா? சாபினா சாப்பிடாத, ஹனபினா சாப்பிடு. அதுக்காக வேண்டி அதாவது நண்டு சாப்பிடலாமான்னு Islam த்துல சாப்பிடலாமான்னு கேட்டா என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சட்டம் சொல்லும் பொழுது இந்த வலது பக்கம் உள்ள ஆள்லாம் ஹராமு, இடது பக்கம் உள்ள ஆளுக்கெல்லாம் ஹலால்னு சொன்னாங்களா? ஹராம்னு சொன்னா அப்படி பேருக்கும் ஹராமு, ஹலால்னு சொன்னா அப்படி பேருக்கும் ஹலால். இதானங்க Islam. இதெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே சில விஷயங்கள்ல அல்லாஹ் அதிகாரம் இல்லைங்கிறான். நீங்க சாபிங்கிற ஒரு மனுஷன் பின்னாடி வந்த ஒரு ஆளு, ஹனபிங்கிற ஒரு மனிதர் அவர் பின்னாடி வந்த ஒரு ஆளு, அறிஞரா இருக்கலாம். அதுக்காக அவர் சொன்னாலும் சட்டமாயிருமா? நாங்க சொன்னாலும் சட்டமாயிருமா? Quran ஐ எடுத்து காட்டினா தான் சட்டமாகும், Hadhees ஐ எடுத்து காட்டினா தான் சட்டமாகும். நாங்களா ஒன்னு சொன்னா சட்டமாகாது, அல்லாஹ் ரசூல் சொன்னது மாத்திரம் தான் சட்டமாக முடியும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னு சொன்னா அதை என்ன செய்யறாங்க? இமாம்களை திட்டுறாங்க. நீ அல்லாஹ் ரசூலை மதிப்பான்னு சொன்னா இமாம்களை திட்டுன்னு அர்த்தமா? Quran ல Hadhees உதாரணமா எடுத்துக்கிட்டா அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், உஹில்ல லக்கும் சைதுல் பஹரி வ தஆமுஹு, கடல்ல கிடைக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு ஹலால். Quran ல வசனம் இருக்குது. அனைத்தும் ஹலால்னு சொன்ன பிறகு அதை போய் ஒருத்தர் ஹராமாக்க எவருக்கு ரைட் இருக்குது? கடல்ல இருக்கிற நண்டா இருக்கட்டும், அது வந்து வேற என்ன பேர்ல வேணா சுறாவா இருக்கட்டும், திமிங்கலமா இருக்கட்டும், வேற என்ன வேணா சிப்பியா இருக்கட்டும், நத்தையா இருக்கட்டும், என்ன கிடைக்குதோ கடல்ல உடலுக்கு கேடு தரும்னா ஹராம். அது தாவரத்துல கூட ஹராம் இருக்குது. ஒரு தாவரத்தை திண்டா செத்து போயிரும்னா அந்த தாவரத்தை திங்க கூடாது. நமக்கு கேடு தரும் நோய் தரும் என்றால் அந்த பொருள்கள் கடல்ல இருக்கட்டும் தரையில இருக்கட்டும் அது ஹராம். அதை தவிர மற்ற எல்லாமே உங்களுக்கு ஹலால். Quran ல அல்லாஹ் சொல்றான். இப்ப அல்லாஹ் ஹலாலாக்குன பிறகு இவன் என்ன பண்ணுவான்? இதை நீ சாப்பிடு, இதை நீ சாப்பிடு, இது நீ சாப்பிடுன்னு சொல்லி பிரிக்கிறியப்பா, இது என்ன மார்க்கம்? நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் சாபி ஹனபி எல்லாம் கலந்து இருப்பாங்க. அது எங்க ஊர்ல எல்லாம் சரிக்கு சரியா இருப்பாங்க சாபி ஹனபின்னு. கல்யாணம் கூட மாத்தி பண்ணிக்கிருவாங்க. எங்க பாப்பா சாபின்னு, எங்க அம்மா ஹனபி. ஒரு வீட்டுல ஒரு சாப்பாடை சமைச்சு பாப்பா சாப்பிடுவார், அம்மா சாப்பிட மாட்டாங்க. எங்க வீட்டுல நாங்க சின்ன பிள்ளையில பார்த்தது, ஒரு வீட்டுல எங்க வீட்டுல சமைக்கிற பல உணவுகள் வந்து எங்க அம்மா சாப்பிடுவாங்க சில நேரத்துல, எங்க பாப்பா ஹராம்ன்றாங்க, நான் வந்து சாபி, நான் சாப்பிடக்கூடாது. அட ஒரு கணவனுக்கு ஹலால் ஆகுறது மனைவிக்கு ஹராமுங்கிறீங்க, மனைவிக்கு ஹலால் ஆகுறது கணவனுக்கு ஹராமுங்கிறீங்க, இது என்ன மார்க்கம்? ஏன் இப்படி பிரிவு பண்றீங்க? நீங்க என்ன கேட்கணும்? இந்தாப்பா அல்லாஹ் ஹலால் ஆக்கினானே இல்ல சொல்லு, ஹலால் ஆக்கிட்டான்ல அம்புட்டு முஸ்லிமுக்கு ஹலால்ட்டு போ. அல்லாஹ் ஹராம் ஆக்கிட்டான்ல எல்லா முஸ்லிமுக்கு ஹராம்ட்டு போ. அப்ப ஏன் நம்ம ஏன் பிளவு போடுறோம்? Islam த்துக்கு ஓடி வந்துருவான கூட்டம் கூட்டமா. எதனால அவன் தயங்கி நிக்கிறான், அவன் பாக்குறான், நம்மளையும் ஜாதி இருக்குது, நம்மளையும் பல பிரிவுகள் இருக்குது, இவங்கள்ட்ட இருக்குது நினைக்கிறான்ல. ஒரு மார்க்கம் நீங்க காட்டினீங்கன்னா எவ்வளவு பேர் Islam த்துக்கு வந்திருப்பான், எவ்வளவு வேகமா பரவி இருக்கும். ஒழு செஞ்சுட்டு வர்றீங்க.